அன்றைக்கு ஒரு நாள் பாத்தீங்கன்னு சொன்னா நாங்கள் மாட்டின் ஈரலையும் மாட்டின் கிட்னியையும் வச்சு ஒரு சமையல் ஒன்று செய்திருந்தாங்க. என்ன சமையல்னு பாத்தீங்கன்னு சொன்னா மாட்டு ஈரல் பிரட்டல். இது பாத்தீங்கன்னு சொன்னா உண்மையாவே அருமையா இருந்தது. இதுல ஒரு சின்ன ஒரு பிழை கொண்டு விட்டு நாங்கள் என்ன பிள்ளைன்னு நீங்க அந்த காணொலியை பார்த்தா கண்டுபிடிக்கலாம். எங்க இந்த காணொலி முழுமையா பார்க்கலாம்னு சொன்னால் Tamil bros YouTube சேனலை நீங்கள் முழுமையான காணொலியை பார்த்துக் கொள்ளலாம். நீங்கள் முழுமையான காணொலி பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னு சொன்னா Tamil bros சேனலை போய் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு முழுமையான காணொலியை பார்த்துக் கொள்ளுங்க. சரியோ?
எல்லாருக்கும் வணக்கம். தமிழ் ப்ரோ உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு பிரபலமான ஒரு மனிதர், இலங்கையை சுற்றி வந்தார். அருமையான விடயம், வாழ்த்துக்கள். ஆனால் இன்றைக்கு ஒரு வீடியோ ஒன்று பார்த்தேன். அவற்றை வீடியோ ஒன்று, அதாவது தமிழ் ப்ரோ அதாவது செய்கிறார் இன்றைக்குல. அது நான் ஏன் இதை சுட்டி காட்டுறேன்னா, இதை நிச்சயமாக தமிழ் ப்ரோ மட்டுமன்றில்லை, இனி இரு அதாவது இருக்கின்ற பிரபலங்கள் எல்லாம் கொஞ்சம் தெளிவாக ஒரு சில விடயங்களை செய்ய வேணும் என்றதுக்காகத்தான். ஏன்னா தமிழ் ப்ரோ வந்து தமிழர்கள் மத்தியில் பிரபலம், அதாவது சும்மா இல்லை. அவர் எல்லாரும் அவர் என்ன செய்கிறார், என்ன என்ன பேசுகிறார், என்ன சமைக்கிறார், என்ன சாப்பிட்றார் என்று அவரை ரசிக்க துவங்கிட்டார்கள் மக்கள். அப்போ அவர் நீ நல்ல வழியிலாம் மக்களை கொண்டு போகணும் வழியாக கெட்ட வழியில் கொண்டு போகக்கூடாது. உங்களுக்கே தெரியும், கொஞ்சம் டிக்டாக்லேயோ யூடியூப்லேயோ பிரபலம் ஆன உடனே புலம்பெயர்ந்த தேசங்கள்டேருந்து பணத்தை வாங்கி சிலர் கொள்ளை அடிச்சிருக்கிறார்கள். அதை சிலர் நல்ல வழியில் போகிறார்கள், சிலர் கெட்ட வழியில் போகிறார்கள். அப்போ அந்த நல்ல வழியில் போகிறவர்களை கெட்ட வழியில் போகிறவர்களை ஓரளவுக்கு நாங்களும் ஒரு சில கருத்துக்களை சொல்லலாம் என்றதுக்காக அந்த கருத்து நிச்சயமாக தமிழ் ப்ரோ எப்போம் என்ற ஒரு நண்பராக நான் பார்த்துக்கொள்கிறேன். அதாவது எப்படின்னு பார்த்தோம்னா, இந்த மாட்டிறைச்சி, இந்த மாட்டிறைச்சின்றது ஒரு சைவ மதத்தின் ஏதோ ஒரு வகையில் ஒவ்வாமை. நாங்கள் அந்த சைவ மதத்தை சேர்ந்தவர்கள் அந்த இறைச்சியை சாப்பிட்றதில்லை. முஸ்லீம் சகோதரர்கள் சாப்பிட்றார்கள், நிச்சயமாக அவர்கள் மதத்துக்கு அதுக்கு சம்பந்தம் இல்லாத அவர்கள் சாப்பிட்றார்கள். அதாவது பன்றி இறைச்சியை அவர்கள் சாப்பிட மாட்டார்கள். அப்படி பல விடயங்கள் எங்களுக்குள்ள இருக்குது. அது அது என்ற மதத்துக்கு ஏற்ற மாதிரி கொள்கை. நான் அதை ஒரு நாளும் ஒரு டிஸ்டர்ப் நான் பண்ண வரையில, அதை பற்றி அதை பற்றி கதைக்கவும் வரையில. ஆனால் தமிழ் ப்ரோ என்ன மதம்னு எனக்கு தெரியாது. ஆனால் இதை அந்த மாட்டிறைச்சி ஈரலோ மாட்டிறைச்சியோ அதில் காய்ச்சி பப்ளிக் பண்ணைக்குள்ள வந்து இதை உங்களை ஃபாலோ பண்ணுறவர்கள் எல்லாம் சைவ மத சைவ மதத்தவர்கள்ன்றதை நீங்கள் புரிந்து கொள்ளணும். அவர்களை நீங்கள் அவமானப்படுத்தப்படாது. என்றால் எங்கண்ட ஈழத்திலே பலர் இருக்கிறார்கள், பல லட்சம் பேர் இருக்கிறார்கள், மாட்டிறைச்சி நாக்கில் தொடாத ஆட்கள் இருக்கிறார்கள். ஏன் நம்மளோட தொப்புள் கொடியான இந்தியாவில் பார்த்த மாதிரி இருந்தால் கூடுதலான ஆட்கள் மாட்டிறைச்சியை சாப்பிடாத ஆட்கள் இருக்கார்கள். அப்படி பக்தியோடு அவர்கள் வாழ்கிறார்கள். அப்போ அவர்கள பக்தியை அவர்களுடைய நல்ல இதுவரை நாங்கள் ஒரு நாளும் கெடுக்கப்படாது. என்று அவர்கள் மத அதாவது அவர்கள் மத நம்பிக்கை கூடியவர்கள், அது தமிழ்நாட்டில் இருக்கிறவர்கள், அதாவது ஈழத்தில் உள்ளவர்களும் அப்படி இருக்கிறாங்க, மத நம்பிக்கை கூடியவர்கள். ஸோ மாட்டிறைச்சியை வந்து நீங்கள் தனியொரு மனிதனாக வீட்டில் இருந்து சாப்பிட்றது தப்பில்லை. அதை பப்ளிக் பண்ணி இதை நீங்கள் ஒரு ஒரு பொருட்டே இல்லாமல், அது சைவ மதத்துக்கு ஒரு பொருட்டே இல்லாமல் நீங்கள் செய்தீங்களா இருந்தால் அது உண்மையாக சொல்ல போனால் உங்களுக்கு தான் கூடாதுன்றதை நான் தாழ்மையுடன் உங்கள்கிட்ட சொல்லிக்கொண்டு, எனி ஃப்யூச்சரில் எனி எனி நல்ல நல்ல வீடியோக்கள் நீங்கள் போடணும். ஆனால் மக்களுக்கு ஒரு ஆபத்து அல்லது மக்களுக்கு ஒரு விழி ஏதோ ஒரு வகையில் மக்களுடைய வாழ்வாதாரத்தை பாதிக்காத வகையில் உங்களுடைய வீடியோ இருந்தால் மிக சிறப்பாக இருக்கும். இது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். நன்றி, வணக்கம். எப்பவும் எங்கண்ட மதத்தை நாங்கள்லாம் மதிக்கணும், மற்றவன் ஒரு நாளும் மதிக்க மாட்டான். ஏனென்றால் எங்கண்ட மதம் தோன்றிய பிறகுதான் பல மதங்கள் தோன்றியது. நன்றி, வணக்கம்.